Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்தி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மசாலா வறுத்தரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் முழு தனியா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா செவந்து வரணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. பொறுமையாக சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விடுங்க. ரொம்ப நேரம் வறுத்துட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், கசப்பு தன்மை கொடுத்துரும். இதை அப்படியே ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா கோர்ஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சிடாமல் நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு 2 பெரிய தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு இன்னொரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பிளேட்டில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாத நல்ல திக்கான க்ரீமியான கர்ட் எடுத்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கசூரி மெத்தியை க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடானதும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட 2 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கனை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கினதும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடியை முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் சொல்லியிருக்கிற அளவுகள் ரொம்ப சரியாக இருக்கும். சேர்த்துருக்கிற மசாலா சிக்கனில் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட அரைச்சி வச்சிருக்கிற அந்த தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. சிக்கன் வேகும் போது அதிலிருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரம் ரொம்ப சரியாக இருக்கும். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விடுங்க. நல்ல சிக்கன் வந்து ஒரு 80% நல்லா குக் ஆகி வரணும். ஸோ இந்த டைமில் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கர்ட் மசாலாவை இது கூட சேர்க்க போகிறோம். சிக்கன் கரெக்டாக ஒரு 80% குக் ஆகியிருக்கணும். அந்த டைமில் கர்ட் மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அகெயின் லிட் க்ளோஸ் பண்ணி சிம் டு மீடியம் ஃப்ளேமில் அகெயின் ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ண போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் ரொம்ப சரியாக இருக்கும். லிட் க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 5 to 10 மினிட்ஸுக்கு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கர்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். ஸோ கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நறுக்குன கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா சப்பாத்தி, தோசை, ரைஸ்னு எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். 2 in 1 காம்போவாக, அதாவது டிஃபன் அண்ட் ரைஸ் வெரைட்டிஸ்க்கு சர்வ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணீங்க நைட் டின்னருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை சூஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் பரோட்டாக்கு கூட சர்வ் பண்ணிக்கலாம். வீட்லேயே மசாலாவை வறுத்து அரைச்சி பெப்பர் சிக்கன் மசாலா கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.